சஃபாரியோடைய பார்ட் 2 வீடியோ தாங்க இது. கரடியை பார்த்துருக்கீங்களா? இங்க பாருங்க, அது எவ்வளோ அழகா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்குதுன்னு பாருங்க. ஆனா கரடின்னு சொல்லிட்டு அது தெரியலங்க, பாக்குறதுக்கு ஒரு பொம்மை மாதிரி தான் இருக்குது. நாங்க வந்து பஸ்ஸில் பேக் சீட்ல தான் உட்காந்துருந்தோம். அதனால இன்னும் பல விஷயங்களை எங்களால பார்க்க முடிஞ்சுது. இங்க பாருங்க, பின்னாடி வழியா திரும்பி பார்க்குற இந்த கண்கொள்ளா காட்சி இருக்குதே, இது முன்னாடி உட்காந்துருந்தா கண்டிப்பா கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காதுங்க. இந்த மாதிரி முதல் தடவை நேர்ல பார்க்கும்போது கீழே இறங்கி போய் அப்படியே தொட்டு பார்க்கணும்னு ரொம்பவே ஆசையா இருந்தது. ஆனா கண்டிப்பா கீழே இறக்கி விடவே மாட்டாங்க. அதனால என்ன பண்றது, உள்ளேயே இருந்துதான் பார்க்க வேண்டியதாயிடுச்சு. எல்லா விலங்குகளுமே பக்கத்துல பக்கத்துல இருக்காதுங்க. ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு விலங்குகளையுமே பார்க்க முடியும். அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அப்புறமா கேட் போட்டு அடைச்சு வச்சிருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட இடத்துக்குள்ள மட்டும்தான் அந்த மிருகங்களால சுற்றி வர முடியுங்க. டிராவல் ஃபுல்லாவே மலை பகுதிகளுமா காடுகளுமாக தாங்க இருக்கும். பாக்குறதுக்கு எங்க பார்த்தாலும் பச்சை பசேர்னு தெரியும். நீங்க யாராவது இந்த மாதிரி கரடியை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க.